சாய்ராம். ராமகதா ரசவாகினியில் பல கதாபாத்திரங்களை நாம் பார்த்து வருகிறோம். மாரீசன், சுக்ரீவன், இப்படி பல கதாபாத்திரங்களை பார்த்து வருகிறோம். அதில் மிக முக்கியமான ஒன்று, ஒரே ஒரு அத்தியாயத்தில் மட்டும் வருவது பரசுராமர். ராமருக்கு முன்னால் இருக்கக்கூடிய அவதாரமாக நாம் கருதுகிறோம். ஆனால் அந்த அவதார நோக்கம் ராமரனுடைய பிராபல்யத்தை, அவருடைய உயர்வை உலகிற்கு நிச்சயப்படுத்துவதற்காக வந்தது. மிதிலையிலே ராமருடைய திருமணம், அவருடைய மூன்று சகோதரர்களுடைய திருமணம் எல்லாம் நடக்கிறது. தசரதர் மருமகளை அழைத்து கொண்டு அவர் தம் அயோத்திக்கு திரும்புகிறார். வருகின்ற வழியில் காட்டில் தீய சுற்றுக்கள் தோன்றுகின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று அனைவரும் பயப்படுகிறார்கள். ராமர் இது போன்ற விஷயங்களிலெல்லாம் பயப்படாமல் நின்று கொண்டிருக்கிறார், அதே சாந்தத்தோடு. இந்த தீக்குறிகள் எதனால் தோன்றின? வானத்திலே மேகம் இருள்கிறது. இவர்கள் வருகின்ற பாதையில் இருக்கும் வன விலங்குகள் ஆர்ப்பரிக்கின்றன. செடி கொடிகள் வேகமாக அசைகின்றன. புயல் தோன்றுவது போன்ற ஒரு காட்சி உருவாகிறது. பரசுராமர் வருகிறார். பரசுராமரை தசரதர் வரவேற்கிறார், வசிஷ்டர் வரவேற்கிறார், எல்லாரும் வரவேற்கிறார்கள். ராமரும் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். ராமருக்கும் பரசுராமருக்கும் ஒரு தர்க்கம் நடக்கிறது. தர்க்கத்தினுடைய சாரமெல்லாம் நமக்கு தெரியும். நீ வந்து சிவ தனுஷை முறிச்ச, அது பல போர்களில் பயன்படுத்தப்பட்டது, அது ஈனமுற்று இருந்தது, தன்னுடைய சக்தியின் பலத்தின் பாதியை இழந்திருக்கலாம், அது நெடுநாளாக பயன்படுத்தப்படாமல் இருந்தது, அதனால் நீ எடுத்த உடனே அது முடிஞ்சு போச்சு. ஆனால் விஸ்வகர்மா உருவாக்கியது இரண்டு தனுசுகள். அது சிவதனுசு, இதோ இப்போ என் கையில் இருக்கிறது விஷ்ணு தனுசு. உனக்கு உண்மையிலேயே வலு இருந்தால், மன திட்பம் இருந்தால் இந்த தனுசையும் முறி பார்க்கலாம், அல்லது என்னோடு கை போருக்கு வா, மல்யுத்தத்திற்கு வா என்று பேசுகிறார்.
இந்த காட்சியெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சுவாமி அருளி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை இங்கே பார்க்க வேண்டும். பெரும் அவதாரமாக அந்த அவதாரத்தினுடைய உயர்வாக அப்படி பார்க்காமல், அவர் வருகின்ற பொழுது என்ன மனோநிலையில் இருந்தார். கண்கள் இரண்டும் தீ ஜுவாலையாக இருந்தது. அவரை பார்க்கிற பொழுது வசிஷ்டர்லாம் நினைக்கிறார், ஆறி அமர்ந்த அனலாயிற்றே, இது ஏன் இது ஏன் மீண்டும் கனலாக வந்து நிற்கிறது? ஆறி அமர்ந்த அனல் மீண்டும் ஏன் கனலானது? ஆறி அமர்ந்த அனல்னா அந்த நெருப்பு சக்தியெல்லாம் போய் அவர் ஒரு இடத்துல வஞ்சினம் என்று சொல்லக்கூடிய சூளுரைக்கிறார். நான் இனிமேல் வந்து தவ வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன், இனிமேல் யாரையும் நான் அழிக்க மாட்டேன்ற மாதிரி அவர் எடுத்துக்கொள்கிறார். அவர் இந்த இடத்தில் வந்து ராமரிடம் சவால் விடுகிறார். அப்போ வசிஷ்டர், தசரதர், ராமர் எல்லாருமே கேட்குறாங்க, நீங்கள் தான் இந்த மாதிரி பிரதிஜை எடுத்துட்டு இருக்கீங்களே, யார் கூடயும் போருக்கு போக மாட்டேன்னு, மீண்டும் ஏன் போருக்கு? இதுதான் நுட்பம். மீண்டும் ஏன் போர் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நான் இந்த தனுசை ஏற்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்போது இந்த தனுசை நீ முறித்தால்தான் இந்த இடத்தை தாண்டி நீ செல்ல முடியும் என்கிறார். ராமர் அவருடைய கையிலிருந்து அந்த தனுசை வாங்குகிறார். இந்த இடம் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல சுவாமி சொல்றார், ராமர் அந்த தனுசை தன்னுடைய கையிலே ஏந்திய பொழுது ஒளி பிழம்பு தோன்றியது. அப்போ பரசுராமர் சொல்கிறார், இது எந்த கைக்கு போக வேண்டுமோ அங்கு போய்விட்டது. இதுதான் அந்த எதிர்கொள்ளலின் நோக்கம். இந்த இடத்துல மீண்டும் சண்டை போடணும்னு அவர் வரல, சூழலையெல்லாம் உருவாக்குகிறார். ஆனால் நமக்கு அந்த அவதாரம் இந்த அவதாரத்தை பார்க்கின்ற போது என்ன எண்ணம் இருந்தது, இவருடைய உயர்வை எல்லோருக்கும் காட்ட வேண்டும். நுட்பமான விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது சுவாமி சொல்கிறார், தசரதர் பயப்படுகிறார். நீ அவங்க சின்னவங்க, அவங்கள போட்டு நீங்கள் சண்டை போட்டீங்க அப்படின்னா அவங்க இறந்து போனாங்கன்னாக்கா நான் இறந்து போவேன், நான் இறந்து போயிட்டேன்னு தெரிஞ்சதுன்னா அயோத்தி மக்கள்லாம் இறந்து போயிடுவாங்க. இப்படி எல்லாருடைய மரணத்திற்கும் காரணமாக ஒரு பிராமணர் இருக்கலாமா, நீங்கள் இதை செய்யலாமா, இப்படி ஒரு கேள்வியை வைக்கிறார். இது எதையுமே அவர் காதில் வாங்கலை. உடன் வந்த ரிஷி கேட்கிற கேள்விக்கும் கா காதில் வாங்கலை. ஆனால் நமக்கு சுவாமி என்ன சொல்கிறார் இந்த இடத்துல, கதையை நுட்பமாக நம்ம படிக்கணும். ராமர் எந்த விதமான சலனமும் இல்லாமல் இருக்கிறார். ராமரை தமிழில் பாடல்களில் சொல்கிற பொழுது ஒரு இடத்துல அன்றலர்ந்த தாமரைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் இன்னொரு இடத்துல சித்திர தாமரைன்னு சொல்லுவாங்க. அன்றலர்ந்த தாமரை போன்று ஒளி வீசி நின்றான் என்கிற பொழுது அது முகம் மலர்ச்சியாக இருக்கிறது, புதியதாக மலர்ந்த தாமரை சூரியனை பார்த்து. ஆனால் சித்திர தாமரை எப்போ சொல்கிறாங்க, உள்ள கூப்பிட்டு உனக்கு மகுடம் சூட்ட போகிறோம், பட்டாபிஷேகம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறார். அப்படியான்னு கேட்டுக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டு பட்டாபிஷேகம் இல்லைன்றாங்க. அப்படியான்னு கேட்டுக்கிறார். இப்போ அன்றலர்ந்த தாமரைனா எதிர்மறையான ஒரு விஷயம் வந்தவுடன் முகத்தில் ஒரு வாட்டம் வரும். ஆனால் சித்திர தாமரைனா, அதாவது படமாக இருக்கக்கூடிய தாமரையில் மலர்ச்சியும் அழற்சியும் இருக்குமா? அது ஒரே மாதிரி தானே இருக்கும். சித்திரை தாமரைன்றது ஒரு படத்தில் இருக்கிறது. அப்படி அந்த முகத்தில் எந்த விதமான மாற்றமும் தோன்றவில்லை. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறார் சுவாமி, அந்த பெருங்கூட்டத்திலேயே ஊரேனா திரண்டு வருது திரும்ப அயோத்திக்கு, அந்த பெருங்கூட்டத்திலேயே ராமரும் சீதையும் சலனம் இல்லாமல் இருக்கிறார். ஏன்னா சீதைக்கு ராமரை பற்றி தெரியும். ராமருடைய சக்திக்கு முன்னால், பலத்திற்கு முன்னால், அவருடைய அருளுக்கு முன்னால் யாரும் நிற்க முடியாது என்பதும், இது ஒரு நாடகம் என்பதும் தெரியும். அதனால் அவருக்கு முடிவு தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் சலனம் இல்லை. இறை மீது பக்தி வைத்திருப்பவர்கள் எந்த விதமான சிரமங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்வார்கள். அவங்களுக்கு பயங்கிறதே இருக்காது. ஆக பரசுராமரனுடைய கர்வ பங்கத்தின் மூலமாக, கர்வம் அழிந்ததன் மூலமாக சக்திகளையெல்லாம் அவர் ராமருக்கே தந்துவிட்ட காரணத்தினால் மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு போவேன் என்று அவர் திரும்பி போகின்ற இந்த நிகழ்வின் மூலம் ராம அவதாரத்தின் மேன்மை தெரிகிறது. இப்பொழுது ராமகதா ரசவாகினியை பொதுவாக பார்ப்போம். இந்த காலகட்டத்திற்கு உண்டான எளிமையான மொழியில் தகுந்த உதாரணங்கள் மூலமாக செறிவான வார்த்தைகளை அமைத்து உருவாக்கப்பட்டிருப்பது இந்த புத்தகம். சுவாமி அருளியிருந்தது தெலுங்கில், தமிழில் சுவாமியினுடைய அனுக்கிரகம் பெற்று மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை படிக்கிற பொழுது ஒரு அவதாரத்தினுடைய பலம் நமக்கு தெரியும். மற்ற எந்த அவதாரத்தை எடுத்துக்கொண்டாலும் அவற்றினுடைய தெய்வீக பண்பு வெளிப்படையாக அவதார நோக்கத்தின் பொழுதும் வரவின் பொழுதும் திரும்ப செல்லுகின்ற பொழுதும் நமக்கு தெரியும். கிருஷ்ணாவதாரத்தை எடுத்துப்போம். கிருஷ்ணாவதாரத்தில் அவர் தெய்வங்கிறது அவருடைய எல்லா நடவடிக்கைகளிலையும் தெரிந்தது.
ஆனால் ராமாவதாரத்தில் ராவணனுடைய வரமானது இவையெல்லாம் இருக்கக்கூடாது, மரணம் எனக்கு நிகழக்கூடாது என்று சொன்னதில் மானுடனை மட்டும் அவன் விட்டுவிட்டான். அதுவே கர்வம். மானுடன் என்கின்ற ஒரு வகையை மட்டும் விடுத்து மற்றவர்கள் எல்லாவற்றையும் சொல்லி இவர்கள் மூலமாக எனக்கு மரணம் இல்லை என்று வரம் பெற்றிருக்கிறான். ஆதலால் இந்த அவதாரமானது மானுடம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அதற்குண்டான அமைப்புகள் எல்லாம் ராமரை பற்றி சொல்கின்ற பொழுது ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என்று சொல்வார். ராமருடைய தந்தை அதற்கு மாறாக இருந்திருக்கிறார். ராமருடைய சகோதரர்கள் மீது அவர் எவ்வளவு அன்பு வைத்திருந்தார். என் பின்னவன் பெற்ற செல்வம் யான் பெற்றதன்றோ அப்படின்னு கேட்குறார். என்னோட தம்பிக்கு தானே அரச அரசாங்கத்தை கொடுக்க போறீங்க, அரசை கொடுக்க போறீங்க, அது நான் பெற்றது தானே. இதை வந்து அப்பா சொல்லணுமா, நீங்கள் சொன்னால் போதாதான்னு கைகையிட்ட கேட்குறார். இது அப்பா எழுந்து வந்து நீ காட்டுக்கு போன்னு சொல்லணுமா, நீங்கள் சொன்னாலே போருமே, நான் காட்டுக்கு போயிடுவேனே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்க வேண்டும், என்ன குணங்களையெல்லாம் கொண்டிருக்க வேண்டும் என்பதை இளம் பிராயத்தைச் சேர்ந்தவர்கள் கூட புரிந்து கொள்கிறார் போன்ற மொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மானுடம் என்பது மனித அவதாரத்தின், சுவாமி ஒரு இடத்துல உரையில சொல்றார், எல்லா அவதாரத்தையும் நம்ம அந்தந்த பேர் சொல்வோம், மச்சாவதாரம் கூர்மாவதாரம்னு சொல்வோம். ஆனால் இரண்டு அவதாரங்களுக்கு மட்டும் வித்தியாசமான முன்னொட்டுன்னு சொல்லுவாங்க. முன்னொட்டுன்னா முன்னாடி வைக்கிற ஒரு இனிஷியல் மாதிரி வச்சு, ஸ்ரீராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் என்று இரண்டு பேருக்கும் ஸ்ரீ போடுவோம், இரண்டு அவதாரத்திற்கும். அது நமக்கு உண்டான செய்தி. எனவே ராமகதா ரசவாகினி மானுடம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக திகழ்ந்திருக்கிறது. கிருஷ்ணாவதாரத்தில் கூட அற்புதங்கள் பல இடங்களில் காட்டப்படுகின்றன. ராமாவதாரத்தில் ராமருடைய தெய்வீக சக்தியையும் தெய்வாம்சத்தையும் அருகில் இருந்தவர்கள் புரிந்து கொண்டார்களே ஒழிய, ராவணனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வரத்திற்கு உட்பட்டுத்தான் எல்லா நிகழ்வுகளும் நிகழ்ந்திருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு மானுடன் எப்படி வாழ வேண்டும். தர்மம் சர சத்தியம் வத என்கிற வாக்கிற்கு ஏற்ப நாம் எப்படி பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை இறை நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறது.
இப்பொழுது கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பேசுகின்ற பொழுது ஏதேனும் ஒரு அறிவுரையையோ அல்லது எண்ணத்தையோ நாம் சொன்னால், கிருஷ்ணர் தன்னுடைய அற்புதங்களை காட்டி வாழ்ந்த காரணத்தினால் அது நமக்கு பொருந்தாது என்கிற எண்ணம் நமக்கு வரலாம். ஆனால் ராமாவதாரம் அப்படிப்பட்டது அல்ல. ராமகத ரசவாகினி ராமருடைய வாழ்க்கையின் நிகழ்வுகளை நூறு வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து சரயு நதிக்கு அவர் செல்லுகின்ற வரையில் இருக்கின்ற இந்த கதையின் மூலமாக நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், எல்லோருக்கும் துன்பங்கள் வரும். இரண்டு இன்பங்களுக்கு இடைப்பட்டதுதான் துன்பம், இரண்டு துன்பங்களுக்கு இடைப்பட்டதுதான் இன்பம். இவற்றை நாம் எப்படி ஏற்க வேண்டும்? தெய்வீகத்தை, தெய்வ பக்தியை நமக்குள் இருத்தி கொண்டால் இவற்றையெல்லாம் நம்மால் எதிர்கொள்ள முடியும். சுவாமி பல இடங்களில் மாணவர்களுக்கு சொல்கின்ற பொழுது நமக்கு உள்ளங்கையை அழுத்தி சொல்வார், இப்படி செய்து சொல்வார். நமக்கு இருக்க வேண்டிய வைராகியம் எப்படி இருக்கணும், இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? மானுடமாக அவர் நம் முன்னால் வாழ்ந்து சென்றிருக்கிறார். ராமருடைய கதை என்பது இன்னொரு யுகத்தில் நடந்தது. சுவாமி நம்முடைய கண் எதிரே நமக்கு நிகழ்வுகளை நடத்தி காட்டியிருக்கிறார். ஒரு இடத்துல பிரகடனம் பண்றார், இன்னும் ஒரு வருடத்தில் இந்த விஷயம் நடைபெறும் என்று. அது நடைபெறுகின்ற பொழுது அதில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பக்தர்களின் மனோபாவம் என்ன, சேவை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஒரு நீர் கொண்டு வரக்கூடிய, வரத்து கொண்டு வரக்கூடிய இடத்தை எப்படி சம சமைக்கிறார்கள், எப்படி ஏற்படுத்துகிறார்கள், இவையெல்லாம் நமக்கு சொல்ல வருவது இறையை நம்முடைய இருதயத்திற்குள் பொருத்தி கொண்டு வருகின்ற எதிர்கொள்ளுகின்ற நிகழ்வுகளை எல்லாம் தைரியத்தோடும் பக்தியோடும் அர்ப்பணிப்பு உயர்வோடும் உணர்வோடும் செய்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுதான் இறை நமக்கு சொல்லி இருக்கும் விஷயம். எனவே ராமகதரசவாகினியின் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நிகழ்வுகளை, இந்த கதாபாத்திரத்திற்கு இப்படி நடந்தது, இப்படி இறை அருள் கிடைத்தது என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு பார்த்தோம் என்றால் வாழ்க்கையை புதிய கோணத்தில் புதிய பார்வையோடு நம்மால் பார்க்க முடியும். சாய்ராம்.